ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
என்னோட பேர் ஷாலினிங்க. நான் ஒரு திருநங்கை. அதுக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. நீங்கள்லாம் வந்து பேசுறது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கு.
நான் வந்துங்க திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கேங்க.
ஆ
நான் வந்து கடந்த மூன்று வர ஆண்டுகளாக வந்து சசின்னு ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஆ
இப்போ நட்புங்கிற தலைப்பில் நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தான் உடல்லேருந்து உடை களையும் போது தன்னை மீறி தன் கை வந்து அந்த சரி செய்யுமா. அதுபோல ஒரு நண்பனுக்கு ஒரு துன்பம் என்றால் தன்னால் வந்து உதவுறாங்க நட்பு. இது வந்து நட்புக்கு உதாரணம் சொல்லலாம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்
இப்போ உறவுல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுல அண்ணன் தம்பிங்கிறாங்க, ஆறு வயசு பத்து வயசுல பங்காளிங்கிறாங்க. இது வந்து உறவு முறை. இப்போ உறவு முறைகளில் என்னை என்னை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நான் திருநங்கை ஆகி சுமாராக வந்து ஏழு வருஷம் ஆகுதுங்க. ஆன புதுசில் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் முத முறையாக. அப்போ என் தம்பி என்னைய வந்து அடிக்காத குறைய என்னைய வெளியே அனுப்புனாங்க. அந்த தம்பிக்காக நான் நாலாவது படிக்கும்போது எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த தம்பியை காப்பாற்றுறதுக்காக அந்த ஒரு வருஷம் நான் வீணாக்கிட்டேங்க. வீட்டில் இருந்து அவனை நான் கவனிச்சிட்டேன். அப்பேற்பட்ட தம்பி என்னை விரட்டி அனுப்புனான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணங்க ஏழு வருஷம் ஆகுது, இன்னும் வந்து என்கிட்ட பேசலை, இன்னும் என்னை தள்ளி வச்சிருக்காப்புல. இது மாதிரி எனக்கு மட்டும் இல்லைங்க, எத்தனையோ திருநங்கைகளுக்கு இதை மாதிரி ஏ இது துன்பம் இருக்கத்தான் செய்யுது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தம்பி என்னைய வந்து அடிக்காத குறைய விரட்டி விட்டான். அந்த தம்பிக்கே நான் எங்கள் வீட்டு சம்மதத்தோட ஒரு பொண்ணை பார்த்து இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேங்க.
சபாஷ் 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 சபாஷ்.
மெழுகுவர்த்தி எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது தண்ணியை உருக்கிக்கும், உருக்கிக்கிட்டு ஒளி கொடுக்கும். அது மாதிரி தாங்க எங்கள் திருநங்கைங்க எல்லாமே வந்து ஒளி கொடுக்குறாங்க மற்றவங்களுக்காக. இப்போ திருநங்கைகளை வந்து எங்களுடைய நட்பை வந்து ஒரு உதாரணத்தோடு சொல்லலாம். ஆயிஷா, சோனா, நான், நாங்கள் மூணு பேரும் வந்து அவ ஒருத்தி வந்து இந்து, ஒருத்தி வந்து முஸ்லீம், நான் கிறிஸ்டின். அதாவது நட்புக்கு வந்து ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாதுங்க. இதுதாங்க உண்மையான நட்பு. இன்னைக்கு வந்து சசின்னு ஒரு தொண்டு நிறுவனத்தில் எனக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க திருச்சி மோகனா எங்கள் தலைவி. அதை வந்து இந்த வேலை வந்து முதல்ல வந்து திருநங்கைகளுக்கு எங்கேயுமே வேலை கொடுக்க மாட்டாங்க. நான் எத்தனையோ இடத்துல தேடி அலைஞ்சேங்க. ஆனால் வந்து எங்கள் இயக்குனர் ரமேஷ்நாதன் எனக்கு வேலை கொடுத்தாருங்க. அவருக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. மேலும் பார்த்தீங்கன்னா என்னோட நான் வந்து ஆண்கள் பெண்கள் மத்தியில் வேலை செய்கிறாங்க, திருநங்கைகளோட இல்லை. ஆனால் வந்து என்னை வித்தியாசமாக பார்க்குறதில்ல. என்னோட சக பணியாளர்கள் வந்து என்னை வேறுபாடாக பார்க்குறதில்ல. ஒத்துமையாக தான் இருப்போம் நாங்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கிட்டே நல்ல உறவு வச்சுக்கிறது திருநங்கைகளால் மட்டும்தாங்க முடியும். எங்கள் திருநங்கைகளுக்கு எங்கே பார்த்தாலும் பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யுது. ஏன்னா நாங்கள் தனியாக தனித்து வாழ்கிறோம். குடி கூட இருக்க வீடு தர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்குது. நான் இப்போ என்னோட சொந்த முயற்சியால் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நான் நல்லா பழகி நண்பர்களாக இருந்து அவங்க தாங்க இப்போ எனக்கு ஆதரவாக இருக்காங்க. எங்கள் சக பணியாளர்களும் எனக்கு ஆதரவாக இருக்காங்க. எங்களுக்கு கடைசி வரலையும் யாரும் இல்லைங்க, நண்பர்கள் மட்டும்தான். நாங்கள் வந்து திருநங்கைகளுக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட ஆசையும் கூட அதுதான். என்னோட தந்தை வந்து ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அதனால் அவரோட பேரை காப்பாற்றணும். நான் எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கேன், இப்போ பிஎட் முடிச்சிருவேன். முடித்ததுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் ஆகணுங்கிறது தான் என்னோடய லட்சியம், ஆசை, எல்லாம் கனவு.
ஒருத்தன் கொலை செஞ்சிட்டான் அப்படின்னா என்ன இருந்தாலும் என் புள்ள, மகன் கொலை பண்ணிட்டான், என்ன இருந்தாலும் என் புள்ள எப்படியாவது அவனை ஜாமீனில் எடுத்துட்டு வந்துருங்க. யாரு? அம்மா. பொய் சொல்றான், சின்ன புள்ள தானே, வளர வளர சரியாயிருவான். ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான், நம்ம தாங்க அவனை சரியா திருத்தி வளர்த்துருக்கணும். தன் பிள்ளைகள் பழி சொல்கிற போதெல்லாம், பாவம் செய்கிற போதெல்லாம் அதற்கு காரணம் கற்பிக்கிற உறவுகள் எந்த பழி பாவமும் செய்யாமல் இயற்கையினால் வஞ்சிக்கப்பட்ட இவர்களை ஒதுக்கி வைக்கிறது என்று சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கவிஞர்கள் சொல்லுவதைப் போல ஆண்டவன் எழுதுகிற போது நிகழ்ந்த, எழுதுவது அச்சாகிற போது நிகழ்ந்த அச்சுப்பிழைகள். இந்த Urimaikural பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் சொன்ன விஷயங்களை மனதிலே வைத்துக்கொண்டு இனிமேலாவது அவர்களையும் நம்மில் ஒருவராக பார்க்கிற பக்குவம் நமக்கு வர வேண்டும்.